Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம வந்து நகையை பத்திரப்படுத்த வைக்க தெரியணும்.
பத்திரப்படுத்த தெரியணும். ஓகே.
நகையை வந்து எப்படி பத்திரப்படுத்தணும் அப்படிங்கிறது முதல்ல மரப்பெட்டியில வைப்பாங்க.
ம்.
அந்த காலத்துல மரப்பெட்டியில வைப்பாங்க, மண் குடுவையில வைப்பாங்க.
ம். ம்.
ஒரு பிங்க் கலர் பேப்பர்ல பொதிஞ்சு ஒரு ஒரு பை, சுருக்கு பையோ ஒரு ஏதோ ஒரு பை வச்சு அந்த பைக்குள்ள வச்சு அதை ஜிப்பு போட்டு மூடி கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது நகை சேர்க்கை இருந்தது. உங்களுடைய நகையை வந்து பிளாஸ்டிக் பொருட்கள் வந்து தின்னுவிடும். அது ராகு அம்சம். அது வந்து உங்களை அந்த நகையை வந்து அழிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அப்போ நீங்க உங்க வீட்டுக்கு வந்தோன்னா அந்த நகைப்பெட்டியை மாற்றம் செய்யணும். ஃபர்ஸ்ட் ஒரு பிங்க் கலர் பேப்பர் கிடைக்கும். அந்த பிங்க் கலர் பேப்பர்ல பொதிஞ்சு வைத்தல் ரொம்ப நல்லது.
பேப்பர் இல்லைன்னா பிங்க் கலர் துணியில வச்சுக்கலாமா?
பிங்க் கலர் துணியில வச்சுக்கலாம்.
சூப்பர்.
அதுதான் அந்த காலத்துல வந்து சுக்கிரனுடைய ஆக்டிவிட்டிஸ். அதுதான் பணம் பெருகும். ஒரு நகை வாங்கினவங்க அவ்வளோ நகை திருப்பி திருப்பி வாங்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது உங்க பொருட்கள் வந்து ஒரு நகை கடைக்கோ ஒரு அடகு கடைக்கோ எதுக்குமே போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
ம். ம்.
அந்த காலத்துல அடகு கடைக்கு போனாலும் மானம் போச்சுன்னு நினைப்பாங்க.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எல்லாருக்குமே நகை போட்டுக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இப்ப நகையோட விலை உச்சத்துல இருந்தாலும் ஒரு தங்க நகை அப்படிங்கிறது நம்ம வீட்டுல இருந்ததுன்னா பார்த்து பத்திரமா நம்ம வச்சுக்கிறோம். குறிப்பிட்ட காலகட்டங்கள் என்ன சொல்லணும், ஒரு வீட்டுல விசேஷம், ஒரு திருமண நிகழ்ச்சி, இல்ல வீட்டுல ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுது, இல்லப்பா ஒரு பொங்கல் தீபாவளினா கூட அந்த நகையை எடுத்து போட்டுட்டு அப்படியே ஆசை தீர கண்ணாடி முன்னாடி பார்த்துட்டு திருப்பி மறுபடியும் எடுத்து வச்சிரும். ஆனா ஒரு சிலருக்கு தங்க நகைகள் போட்டுட்டு சில விசேஷங்களுக்கு போயிட்டு வரும்போது உடல்நிலை சரியில்லாம போகிறதையும், ஒரு சிலருக்கு தங்க நகைகளை மறுபடியும் வாங்க முடியாம போகிறதையும் பார்க்க முடியுது. இப்ப இதற்கான காரணங்கள் என்ன, நம்ம எதுல கவனமா இருக்கணுங்கிறத தான் இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்த விளக்கங்கள் தரதுக்காக நம்முடைய அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ் நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மாவை சந்திக்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா, நீங்க வந்து நிறைய விஷயங்கள் வீட்டுல இருந்து ஆக்டிவேட் பண்றதுக்கெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. நகை அப்படிங்கறத அவங்கவுங்களுடைய பொருளாதார வசதிக்கு ஏத்த மாதிரி ஏதோ ஒண்ணு நாங்க சேர்த்து வச்சிருக்கோம். அதை அழகா ஒரு பெட்டியில பத்திரமா, அதுவும் நகை கடையில கொடுக்குற அந்த பெட்டியை நல்லா தொடச்சு தொடச்சு வச்சு அதுல பத்திரமா வச்சுக்கிறோம். நாம ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்ம போடுறோம், சில சமயம் நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு போட்டு விடுறோம் அப்படின்னு போட்டு ஆசைப்படுறதுக்கு தான் அந்த நகை. ஆனா சில சமயங்கள்ல இந்த நகை மறுபடியும் அந்த பெட்டிக்குள்ள போகிறதும் இல்ல, வெளியில, அதாவது நான் சொல்றது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும், வெளியில ஏதாவது ஒரு செலவுக்கு வந்து நம்ம வைக்கிற மாதிரி ஆயிடுது. இன்னும் சில நேரங்கள்ல விசேஷங்களுக்கு போயிட்டு வந்தாக்க நல்லா கழுத்து நிறைய நகை போட்டுக்கணும்னு அவசியம் இல்லை, சிம்பிளா ஒரு செயின் போட்டு போயிருப்பாங்க, வந்தா உடம்பு சரியில்லாம போயிடும். அந்த மாதிரி அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஒரு தடவை நடந்தா நம்மளுக்கு யோசனை இருக்காது, அடுத்தடுத்து நடக்கும்போது அது மன சங்கடத்தையும் தருது, நகையை என்ன பண்றதுன்னு தெரியறது இல்லை இல்லையா? இதுக்கெல்லாம் வந்து கட்டாயமா வேற ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல, அது என்ன காரணமா?
அதாவது முதல்ல வந்து நம்ம வந்து நகையை பத்திரப்படுத்த வைக்க தெரியணும்.
பத்திரப்படுத்த தெரியணும். ஓகே.
நகையை வந்து எப்படி பத்திரப்படுத்தணும் அப்படிங்கிறது முதல்ல மரப்பெட்டியில வைப்பாங்க.
ம்.
அந்த காலத்தில் மரப்பெட்டியில வைப்பாங்க, மண் குடுவையில வைப்பாங்க, இல்லாட்டா இரும்பு பெட்டி.
ம். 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 இரும்பு பெட்டியில வைப்பாங்க.
இதுதான், இந்த 3 தான் உண்டு. அந்த காலத்துல வந்து நகையை வந்து நம்மளுக்கு எப்படி கொடுப்பாங்க ஒரு நகை கடையிலன்னா, ஒரு பிங்க் கலர் பேப்பர்ல வச்சு அதுல பொதிஞ்சு அப்புறம் தான் தருவாங்க. அங்க பிளாஸ்டிக் கிடையாது.
ஆமா ஆமா ஆமா.
ஒரு பிங்க் கலர் பேப்பர்ல பொதிஞ்சு ஒரு பை, சுருக்கு பையோ ஒரு ஏதோ ஒரு பை வச்சு அந்த பைக்குள்ள வச்சு அதை ஜிப்பு போட்டு மூடி கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது நகை சேர்க்கை இருந்தது.
இல்ல, எனக்கு பழைய படங்கள் சிலது ஞாபகத்துக்கு வருது. நகை கடைக்கு போயிட்டு நகை வாங்கும் போது அந்த பர்ஸ்ல வச்சு குடுக்கறது வந்து சில படங்கள்ல நான் பார்த்திருக்கேன்.
ஆமா. அப்படி அதுதான் இருந்தது. அப்ப வந்து நகை சேர்க்கை இருந்தது. இப்ப பண்ற விசேஷம் என்னன்னா, அதாவது அவங்க நகைகள் ஃபுல்லா ஷோரூம்ல அழகா அவங்க மரப்பெட்டிக்குள்ளதான் வச்சு இருக்கிறது. அதை நம்ம எடுத்துட்டோம்னா அதை எடுத்து தொடச்சு அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் டப்பால போட்டு கொடுக்குறாங்க.
ம். இல்லைன்னா ஃபேஷனா ஒரு டப்பா அழகா.
ஆமா, அழகா ஒரு டப்பா, அதுக்கு தக்கன ஒரு வடிவம் அமைச்சு அந்த டப்பால, அந்த டப்பாவை கொண்டு போய் வீட்டுல வந்து நம்ம என்ன பண்றோம்னா அந்த பிளாஸ்டிக் டப்பாவோட கொண்டு போய் வச்சிருந்தோம்.
ஆமா,
அதை எடுத்து ஒரு இரும்பு பெட்டிக்குள்ளேயோ இல்லாட்டா மரப்பெட்டிக்குள்ளேயோ மாத்துறதே கிடையாது.
நம்ம தான் பத்திரமா அவங்க கொடுத்த டப்பாலே வச்சிரோமே, ஏன் மாத்தணும்?
ஆமா, அதுதான் அவங்க வந்து பிளாஸ்டிக் டப்பால வச்சு எதையும் பாதுகாக்கல. நகை கடையில் பிளாஸ்டிக் டப்பால வச்சா இருக்காங்க இல்ல, ஒரு கண்ணாடி இதுல ஒரு மரப்பெட்டிக்குள் அந்த மாதிரிதான் வச்சிருப்பாங்க.
ஆ.
அவங்க உங்களுக்கு பேக் பண்ணி தர்றதுதான் பிளாஸ்டிக் டப்பால.
ம். ம். ம்.
அப்போ உங்களுடைய நகையை வந்து பிளாஸ்டிக் பொருட்கள் வந்து தின்னு விடும். அது ராகு அம்சம்.
ஓகே.
அது வந்து உங்களை அந்த நகையை வந்து அழிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அப்போ நீங்க உங்க வீட்டுக்கு வந்தோடனே அந்த நகைப்பெட்டியை மாற்றம் செய்யணும் ஃபர்ஸ்ட்.
ஓகே. ம்.
அந்த நகைப்பெட்டியில் அந்த பிளாஸ்டிக் டப்பால இருந்து எடுத்துட்டு ஒரு பிங்க் கலர் பேப்பர் கிடைக்கும். அந்த பிங்க் கலர் பேப்பர்ல பொதிஞ்சு வைத்தல் ரொம்ப நல்லது.
பேப்பர் இல்லைன்னா பிங்க் கலர் துணியில வச்சுக்கலாமா?
பிங்க் கலர் துணியில வச்சுக்கலாம்.
சூப்பர்.
அதுதான் அந்த காலத்துல வந்து சுக்கிரனுடைய ஆக்டிவிட்டிஸ். அதுதான் பணம் பெருகும். ஒரு நகை வாங்கினவங்க அவ்வளவு நகை திருப்பி திருப்பி வாங்கிட்டே இருந்திருக்காங்க.
சரிம்மா, பிங்க்குன்னொன்னு இன்னொரு டவுட்டும் இருக்கும், அதையும் கேட்டுறேன். என்ன மாதிரியான பிங்க்? இளம் அந்த வெளிர் பிங்க்னு சொல்லுவாங்களா, அதுவா இல்ல டார்க் பிங்கா?
அதாவது நம்மளுடைய இந்த காகித பூல ஒரு பிங்க் கலர் உண்டு இல்லையா, அந்த பிங்க் தான் சூப்பரா இருக்கும். அந்த பிங்க் தான் வச்சு பிங்கு, அந்த அது மிட்டாய் கலருமாங்க.
கிட்டத்தட்ட நல்லா அடிக்கிற ஒரு பிங்க்.
அந்த பிங்குல வச்சு பஞ்சு மிட்டாய் கலர் அந்த பிங்குல வந்து பேப்பர் வச்சு அந்த பேப்பருக்குள்ள பொதிஞ்சு அதை மரப்பெட்டிக்குள் வைப்பதோ இல்லாட்டா இரும்பு பெட்டியில் வைப்பதோ சிறப்பாக இருக்கும்.
பஞ்சு மிட்டாய் கலரு. சூப்பர். இது வந்து கரெக்டா வந்து கோல்டையும் சுக்கிரனையும் நம்ம சேர்த்து வச்சு ஆக்டிவேட் பண்றோம்.
சேர்த்து வச்சு அதை வந்து ஆக்டிவேட் பண்றோம். இது வந்து அந்த அந்த இந்த மாதிரி சேர்க்கும் போது உங்க பொருட்கள் வந்து ஒரு நகை கடைக்கோ ஒரு அடகு கடைக்கோ எதுக்குமே போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அந்த காலத்துல அடகு கடைக்கு போனாலும் மானம் போச்சுன்னு நினைப்பாங்க,
நகைய வச்சுட்டானே அப்படின்னுவாங்க.
வச்சுட்டானே அப்படிம்பாங்க. அந்த நகை இருக்கிற வரைக்கும் தான் என் வீட்டுல லட்சுமி நிற்கும், நகை என் வீட்டுல போச்சா லட்சுமி இந்த இது பண்றியே அப்படிம்பாங்க. நகையை வைத்துதான் ஒருத்தருடைய வரவு செலவுகளே அங்க நிர்ணயம் பண்ணது. அதனால நகை வந்து அவ்வளவு முக்கியம். சரி, இந்த நகையை வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து இப்படி எடுத்துக்கிறோம். ஒரு நகையை வாங்குறோம். நம்ம சில பேர் என்ன பண்றாங்கன்னா மரப்பெட்டிக்குள்ள மொத்தமா எல்லா நகையும், இல்லாட்டா அந்த பிங்க் கலர் பேப்பருக்குள்ள எல்லா நகையும் மொத்தமா போட்டுக்குவாங்க.
ஏன் தப்பு இல்லையேம்மா அது?
அப்படி போடக்கூடாது. இப்ப வந்து செயின் எடுத்தீங்கன்னா அந்த செயினுக்கு ஒரு பேப்பர்,
ஓ, ஒரு
தோடுக்கு ஒரு பேப்பர், இதெல்லாம் பொதிஞ்சு வச்சு வரிசையா அடுக்கி வச்சீங்கன்னா அந்த நகையுடைய கலரும் மங்காது, அந்த நகையும் உங்களை விட்டு போகாது.
ஓ,
இல்லட்டா இது வந்து என்னன்னா ஒரு ஒரு நகையும் ஒன்னோட ஒண்ணு பின்னலாக பின்னுனது போல் கிடைக்கும் சிக்கல்.
சிக்கிக்கும்.
அந்த சிக்கல் தான் உங்க நகைக்கு பெரிய. ஒரு நகை ஒரு பேங்க்ல போச்சுன்னா அடுத்தடுத்து வகையை வரிசையா நகை போய்கிட்டே இருக்கும்.
ஓ, அது சிக்கன நகை ஒண்ணு ஒண்ணுத்தையும் வருஷம்.
ஒண்ணு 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 அப்படியே வரிசையா இழுத்து போயிரும்.
ஓகே.
அதனால நீங்க எல்லா நகையும் நீங்க போடுற நகை எந்த ஒரு நகையுடைய தோஷம் இன்னொரு நகைக்கு வரக்கூடாது. இப்ப நீங்க ஒரு கோயிலுக்கு போறீங்க, அந்த போயிட்டு வரும்போது அந்த நகையை போட்டுட்டு வீட்டுக்குள்ள வரும்போனா வீட்டுக்குள்ள ஒரு பெட்டிக்குள்ள இன்னும் நகைகள் இருக்கும். நீங்க போயிட்டு வந்து அந்த நகை மத்தவங்க கண் பார்வை எல்லாத்துலயும் அந்த நகை தோஷமாக உட்கார்ந்துருக்கும். நீங்க வந்தோடனே அதை வந்து அப்படியே மத்த நகையோட சேர்க்கும் போது எல்லா நகையுமே அந்த விஷயத்தை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும்.
அப்சர்வ் பண்ணிடும். அப்ப என்ன பண்ணலாம்?
அதுதான் நான் சொன்னது, முதல்ல தனித்தனியா பேப்பர்ல வந்து தனித்தனியா மடிச்சு வைக்கிற பழக்கத்தை நகைகளை பத்திரப்படுத்தி வைங்க. நீங்க ஒரு இடத்துக்கோ கோயிலுக்கோ போயிட்டு வந்தீங்கன்னா முதல்ல நகையை வந்து ஒரு வெள்ளை துணியில வைக்கணும். எப்பவுமே நகை மாற்றுதல் பண்ணும்போது பெட்ல வச்சு மாற்றுதல் பண்ணக்கூடாது. படுக்கை அறையில படுக்கை உங்க பெட் இருக்குல்லையா, நிறைய பேர் முந்தியெல்லாம் பெட்டே கிடையாதுங்க, பாயை விரிச்சுதான் படுப்போம். இப்ப எல்லா வீட்லயும் பெட்டு எப்பவுமே ரெடியா இருக்கும், போனோன்னு படுத்துக்கலாம்.
ஆமா,
அந்த காலத்துல அப்படி போனோன்னு படுக்கவே முடியாது. அந்த இடத்த பெருக்கணும், ஏன்னா அந்த இடத்த பாயை விரிக்கணும், அப்புறம் தான் படுக்கணும்.
பாய் விரிக்கணும்.
அதுக்கு சோம்பேறிப்பட்டே படுக்கவே மாட்டாங்க.
இப்ப ரெடிமேடா நம்ம பெட்ரூம்னு இருக்கு, பெட்னு ஒண்ணு இருக்கு.
டக்குன்னு போய் பெட்ல போய் படுத்துட்டு தூங்கிட்டு அப்புறம் வர்றாங்க. அதனாலதான் சோம்பேறித்தனம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது.
அந்த பெட்ல வச்சுதான் இவங்க நகையை வந்து கலத்துவாங்க.
ஏன்னா அந்த திருகாணி மிஸ் ஆயிடக்கூடாது இல்லம்மா.
அது ஏன் நம்ம கீழே உட்காந்து அதை விரிச்சு முந்த துணியை வச்சு விரிச்சு இது பண்ணலாம். பெட்ல வச்சு நீங்க கலத்துற நகைகள் உங்க கையில இருக்காது, கடன் கோடிரும்.
இனிமேல் பெட்ல வச்சு காட்டக்கூடாது. ஓகே.
பெட்ல வச்சு கலத்தி அந்த பெட்லயே அந்த நகையை வச்சிருவாங்க.
ஆமா.
வச்சுட்டு அதுக்கப்புறம் நகைப்பட்டி எடுத்துட்டு வந்து அந்த நகையை தூக்கி போடுவாங்க. அப்படி இருக்கிற நகைகள் உங்க கையில நிக்காது.
அப்ப என்ன பண்ணணும் அந்த நகையை?
முதல்ல நீங்க கலத்துற நகைகளுக்காக ஒரு துணி நீங்க எப்பவுமே வச்சுக்கணும். அந்த துணியில வந்து அந்த நகையை போடுற பழக்கத்தை வச்சுக்கணும். அந்த நீங்க வந்து ஒரு உங்களுடைய பீரோல்ல நகை பெட்டிக்காகவே ஒரு துணி வச்சிருக்கணும். அந்த துணி வந்து எல்லோ கலராவோ இல்லாட்டா ஒயிட் கலராவோ இல்லாட்டா பிங்க் கலராவோ இருக்கணும். இந்த கலர்ல தான், இந்த 3 கலர்ல தான் இருக்கணும். வச்சுட்டு அப்புறம் நீங்க கலத்துற நகைகள்ல வந்து அந்த துணியில போட்டுட்டு அந்த துணியை நல்லா துணியில நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வந்து ஒரு பேப்பர்ல சுத்தி உங்களுடைய நகைப்பெட்டியில வைக்கணும்.
இப்படி நம்ம செய்யும் போது நம்மளுக்கு அந்த கண் திருஷ்டி வராது, நகைகள் சேரும்.
எதுவுமே வராது. அந்த சேரும். நீங்க துணி வைக்கிற இடத்தில், அந்த துணியும் நகை வைக்கிற இடத்தில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சாம்பிராணி புகை காமிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஓகே.
இப்ப நீங்க துடைக்கிற துணிக்கு வந்து உடனே அலசி போடுறது, காய போடுறது, அந்த நகையை துடைக்கிற துணியை வெயில காய போடக்கூடாது. நகையை துடைக்கிற துணியை வந்து சாம்பிராணி புகை காமிச்சு அது பீரோல திரும்பி மடிச்சு வச்சிடணும். இப்போ ஒரு நகை வெளியே போயிட்டு வந்து தொடச்சி வச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமையான சாம்பிராணி புகை போடும்போது அந்த துணிக்கும் முக்கியத்துவம் கொடுத்து,
நகைக்கு மட்டும் இல்ல, நகையை துடைக்கிற அந்த துணிக்கும்
ஆமா துணிக்கு முக்கியத்துவம், அந்த துணிக்கு சாம்பிராணி புகைலாம் காமிச்சு திரும்பி அதை மடிச்சு அது பீரோல வச்சிடணும்.
சூப்பர்.
அப்பங்கும் போது அந்த நகை வந்து உங்களை விட்டு வெளியே போகாது.
அதுதானே வேணும். இப்ப இருக்கிற உச்சாணி கொம்புல இருக்கிற நகை விலைக்கு யார் நகை வாங்க போக முடியும் அப்படிங்கறதே தெரியல. அட்லீஸ்ட் வீட்டுல இருக்கிற நகையாவது நம்ம பத்திரமா வச்சுக்கணும். அந்த நகை போடும்போது நமக்கு கண் திருஷ்டி படாம இருக்கணும் அப்படின்னா நிச்சயமா நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நாங்க பின்பற்றலாம். நீங்களும் பின்பற்றணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க மட்டும் இந்த நல்ல விஷயத்த உங்களுக்குள்ளேயே வச்சுக்காம ஷேர் பண்ணுங்க. குறிப்பா யாருக்கெல்லாம் ஷேர் பண்றீங்களோ அவங்களெல்லாம் சப்ஸ்கிரைபும் பண்ண சொல்லுங்க, லைக்கும் பண்ணுங்க. கட்டாயமா உங்களுக்கான அடுத்தடுத்த வீடியோஸ் இதே மாதிரி என்னென்ன செய்தா வீட்டுல நன்மைகள் நடக்கும் அப்படிங்கறதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சிருக்கும். தங்க நகைகளை நம்ம வெளியில போட்டு போயிட்டு வந்தாலோ இல்ல கண் திருஷ்டி படக்கூடாதுன்னு நினைச்சாலோ என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத வந்து அற்புதமா நம்ம நேயர்களுக்காகவே சொல்லியிருக்கீங்கம்மா. ரொம்ப நன்றி.
நன்றி.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.